ஆ, 5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனா தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியாரை ஏன் வந்து இந்த ஈவர் ராமசாமி இது பெரியார் தந்தை என்று சொல்வது அவமானம். ஒரு தந்தை என்றால் தன் பெண்ணை குழந்தைகளையும் நல்ல முறையில் வளர்த்து நாகரிகமாக வளர்த்தெடுக்க அப்படி தான் நினைப்பாங்க. இந்த ஈவர் ராமசாமி எடுத்த கொள்கை பார்த்தீங்கன்னா எந்த பெண்ணை யார் கூடலாம் போய்க்கலாம் பழகிக்கலாம். அது வித் ஐயா வீரமணி சொன்னார்ல, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த மாதிரி கேடுகட்ட செயலை இந்த பெரியார் ராமசாமியை இந்த சொல்கிறவர்கள் அவங்க வீட்டில் ஒரு பெண்ணையும் இந்தமாரி எங்கே வேணாலும் சுற்றி மேய்ஞ்சிட்டு வந்துருமா, அது பிரச்சனை இல்லைன்னு அனுமதி பார்ப்பாளா? ஊருக்கு உதவி சொல்லுபவர்கள் வீட்டில் இல்லை, இது வந்து நடைமுறைப்படுத்துவார்களா? இப்படிப்பட்ட ராமசாமி என்ற கீழ்தான் கெட்டதான் ராமசாமியை தான் அண்ணன் சீமார்கள் போட்டு பொழந்து எடுக்கிறார். இவர் அயோக்கியன்னு உடனே சொல்லுவார்கள், ஏ அப்பா சீமானை இதுக்கு முன்னாடி பெரியார் மேடையாக இருந்தார், அங்கே தான் இருந்தார், இங்கே தான் ஆயிரம் தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் பிறகு பிறகு நம்ம அது அவரோட வரலாறுலாம் படிக்கும் போது இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்கணும்னா இவரெல்லாம் பின்கொள்கையை பின்பற்றினா என்ன ஆகும், நம்ம மக்கள் கலாச்சார சீர்கேடாகும்னு சொல்லிட்டு தான் போட்டு பொழந்து எடுக்கிறாரு. அந்த ராமசாமி கொள்கையை ஏற்று தகாத ஒரு உறவில் வச்சிருந்த இந்த அபிராமியர் தான் நேற்று ஆயுள் தருவருக்கும் அவருக்கும் அவர் தூண்டுதலாக இருந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் நீதிமன்றம் வந்து ஆயுள் வரை சிறை தண்டனை கொடுத்துருக்கு. இது கொடுத்து நீதிபதி செம்மலையா அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க இந்த கருத்து. இவங்க வந்து எப்படி டிக்டாக் மூலமாக அறிமுகமாகியிருக்காங்க. இந்த மீனாட்சி சுந்தரம் வந்து ஒரு சமையல் பிரியாணி மாஸ்டர். அவர் இந்த டிக்டாக் மூலியமாக தொடர்பு ஏற்படுத்தி இவங்களுக்கு காதல் மலர்கிறது. இதற்கு வந்து தன் குழந்தை இடையூறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரையை கொடுத்து கொன்று கொலை செய்திருக்கிறார்கள். இதன் பிறகுதான் காஞ்சிபுரம் நடந்த குன்றத்தில் நடந்த சம்பவம் தான் அவங்க சிறையில் அடைக்கப்பட்டார்கள். 7 ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் நடந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதி செம்மல் அவர்கள் சரியான தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நம்ம மனமார்ந்த இது போன்று குற்றம் செய்பவர்களுக்கு சரியான பாடமாக இருக்கும். 7 ஆண்டுகளுக்கு பிறகு உடனடியாக நம்ம கொடுத்தா இன்னும் மக்கள் வந்து அந்த 7 ஆண்டுகள் கொஞ்சம் காலம் தாமதாலும் சரியான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த நீதிபதியெல்லாம் விசாரிச்சுட்டு வந்த பிறகு ஒரு 10 சாப்பிட்டு வந்த பிறகு நீதி கொடுக்கலான்னு, ஆனால் சென்ற 10 நிமிடத்தில் திரும்பி வந்திருக்காங்க. மனசு பொறுக்கவில்லை, இந்த நீதிபதி அவர்களுக்கு மனசு பொறுக்கவில்லை. உடனடியாக இந்த குற்றத்தை கொடுத்தால்தான் எனக்கு உணவு அருந்து மனசு வரல, இந்த திட்டத்தை எப்படி நான் வந்து கடந்து செல்ல முடியும், இதெல்லாம் பொறுமை காக்க முடியும்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் இந்த குற்றம் செஞ்ச அபிராமிக்கும் குற்றம் தூண்டிய மீனாட்சி சுந்தரக்கும் ஆயுள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, ஆயுள் தண்டனை. இருந்தாலும் அந்த ஐயா சொல்லியிருக்காங்க என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த காந்தி தேசத்தில் வந்து இணைக்கு இணையாக எதுவும் கொடுக்க முடியாது, ஒருத்தன் கொன்னானா திருப்பி நம்ம கொல்ல முடியாது, கொலை செய்யலாம் திருப்பி கொலை செய்ய முடியாது, அதனால தான் எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்க தான் ஆசை, அதுக்கு கொடுக்க முடியாத இருக்கிறது காந்தி தேசத்தில் தான் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு எதுக்கு இந்த ஆவேசமாக வந்து நீதிபதியை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க, ஒரு தாயை தான் பெற்ற இரு குழந்தைகளையும் தன்னுடைய காம இச்சைக்காக கொலை செய்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நம் நாட்டில் பிள்ளை பாக்கியம் இல்லாத ஏராளமான பெண்கள் இருக்கின்றாங்க. அப்படி இருக்கையில் இந்த குற்றத்தை மன்னிக்க முடியாதுன்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. முதல் குற்றவாளி அபிராமிக்கு அவருக்கு இணையாக மீனாட்சி சுந்தரத்துக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்திருக்குது இந்த உத்தரவிட்டுக்கிறாங்க. ஆனால் இவங்க கோரிக்கை வைத்திருக்கிறாங்க, ஐயா நான் 7 ஆண்டுகள் சிறையில் கடந்து விட்டேன், வயதான எங்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கடைசியில் பார்த்துக்கொள்ள வேண்டும், எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொண்டு கொண்டு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் கேட்டிருக்கிறார். அதே போன்று அபிராமி அவர்களும் இந்த கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் ஏற்க நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. இந்த பொறுப்புணர்வு உங்களுக்கு தாய் தந்திருக்கிறேன், இந்த தவறு செய்ததற்கு முன்பே நீங்கள் எடுத்துக்கொண்டு சரியான ஒரு பாடத்தையும் இந்த குற்றம் செய்ததற்கு முன்னாடி நீங்கள் ஏன் உணரவில்லை என்று இதை இந்த கோரிக்கையை நிராகரித்து இவங்க ஆயுத தண்டனையை கொடுத்துட்டாங்க. 3 ஆயுதம் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த ராமசாமி தூக்கி பிடிச்ச அந்த அயோக்கியத்தனத்தையும் இது போன்ற கலாச்சார சீர்கேட்டில் இருக்கிற சொன்னால் சீமானை அவர்கள் விலாசி எடுத்த விலாசி இடத்துல தான் அவர் எப்படியாவது கார்னர் செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் விஜயலட்சுமி அவர்களை கையில் எடுத்து கொண்டு வந்தார்கள். தேர்தல் நெருங்கிவிட்டால் அவர்களை வச்சு போடு அவதூறு பரப்புவர், மீடியாவில் செய்த பரப்புவர், தொடர்ச்சியாக இந்த தேவலை செய்து கொண்டிருந்தார், இழிவுச்செயலை செய்து கொண்டிருந்தாரோ நேரே எதிர்க்க முடியாத கொள்கை ரீதியாக, கட்சி ரீதியாகவோ, ஒரு செயல்பாட்டு முறையாகவோ, ஒரு பேச்சுக்கள் மூலமாகவோ, ஒரு நடவடிக்கைகள் மூலமாகவோ ஒரு எதிர்க்க துணிவே இல்லாத திராவிட கட்சிகள் வந்து எடுத்த ஒரு இழிவான செயல் தான் இந்த அவதூறு. அந்த வகையில் தான் அதே போன்ற ஒரு திட்டத்தை வந்து ஒரு ரிஹானா பேகரை வந்து துணையடிக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு வெளியே வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவன் வந்து ஒரு தொழிலதிபர்னு சொல்லி இந்த பெண்ணை காதலிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு கடைசியில் அவன் ஒரு அயோக்கிய திருட்டு பையன் தெரிஞ்சவர் இந்த பெண்ணை விலகும் போது இந்த பெண்ணு மீதே அவன் அந்த வந்து புகார் உத்தரவு கொடுத்துருக்கான். அது உண்மையான பேர் அழகர் சாமி அவன் பேர். அவன் ஆதார் கார்டு எல்லா பாஸ்போர்ட் எல்லாத்துலேயுமே திருட்டுத்தனமாக ராஜகண்ணப்பன் பேரை மாற்றிருக்கான், ராஜகண்ணன் சொல்லிட்டு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுவான், இந்த வேலை என்ன செய்வான்னு பண்ணுறாங்கனாக்கா, எங்கெங்கெல்லாம் அந்த சிங்கிள் பேரண்ட் ஆகிறாங்களோ அந்த பெண்களை பயன்படுத்திக் கொள்வது, அழகான பெண்களாக இருந்தால் அதை அவங்களுக்கு வியாபாரம் பண்ணுவது, அது தவறான பயன்படுத்த பணம் பறிப்பது, இல்லை வசதியான படுத்த வந்தாங்களா அதை பிளாக்மெயில் பண்ணி அவங்கள பணம் பறிப்பது, இந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறான். இந்த செய்திகள்லாம் இந்த நடவடிக்கையெல்லாம் இந்த போதைப் பொருளை வச்சுக்கிது, வீட்டில் நிறைய பெண்களை வச்சுட்டு போனால் கேட்டால் அக்கான்னு சொல்லுவானா, தங்கச்சி சொல்லுவானா, இது மட்டும் குற்றச்செயலெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கும் போது தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் விளைக்கிறாங்க. உடனே அவன் என்ன சொல்லிட்டான், அந்த வந்து தொழிலதிபர் சொல்லிட்டான். தொழிலதிபர் பொய், தொழிலதிபரும் கிடையாது. அவன் என்ன பண்ணிட்டான், இவங்க மேலே வந்து புகார் வலிக்கிறான், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஏமாற்றிட்டாங்க, விவகாரத்தை ஆகணும் சொல்லின்னு சொல்லிட்டு எனக்கு ஏமாத்தாங்க, பணம் மோசடி போட்டு அவன் ஏமாத்துறான். அதுக்கு மறுப்பு இல்லை, இவன் தான் என்னை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஆவடியில் வந்து குறைதீர்ப்பதில் வந்து பதிவு சொல்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் தான் அந்த பெண்ணு இன்னொரு நமக்கு ஒரு பலமாக இருக்கும், எப்படிப்பட்ட அயோக்கியம் நமக்கு தெரிய வைப்பதற்காக இன்னொரு நமக்கு இந்த செய்தி சொன்னால் இன்னும் பலமாக இருக்குன்றது தான் இது இந்த மூலியமாக நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க.
அவனும் நானும் ஒன்றா போயிட்டு இருக்கோம் காரில். அப்போ சீமான் சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போது இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா, இந்த விஜயலட்சுமி மேட்ரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். இதில் கான்கால் வேலை 3 பேர் வந்து கான்காலில்.
அந்த சமயத்தில் சீமான் அந்த இஷ்யூ நடக்கிறப்ப, இந்த விஜயலட்சுமி இஷ்யூ நடக்கிறப்ப அந்த அந்த இதை வந்து இந்த மீண்டும் மேலும் வந்து வந்து மக்களோட இழிவுபடுத்துறதுக்காக அந்த ட்ரோல் பண்ணுறது, மீம் பண்ணுறது, பல வழியில் வந்து 3-4 பேர்கிட்ட ஃபோன் பேசி தொடர்பு செஞ்சுருக்கான். அதுக்கு பேரம் பேசுறது. இன்னொன்று என்ன பண்ணுற திட்டமிட்டிருக்காங்கன்னா, இந்த சீமானோட வேலை செய்வதுக்கோ வீட்டு வேலை செய்கிறதுக்கோ இல்லை துணைக்கோ ஏதோ வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கோ சிறு சிறு பெண்களை பயன்படுத்தி வேலை ரீதியாக அணுகி அந்த அப்படியே உள்ளே அனுப்பி அதை வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம வந்து அசிங்கப்படுத்தலாங்கிற திட்டமிட்டு 80 லட்சம் பேரம் பேசுகிறாங்கிறது அவங்க குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த திராவிட கூட்டம் வந்து எவ்வளோ ஒரு அயோக்கியத்தன திருட்டு வேலை செய்து பாருங்க. ஒரு பெண்ணை வெளுத்து எழுதி செல்லான்றது கீழ்த்தரமான சிலை அன்று முதல் செய்து கொண்டிருக்கிறது. இப்படி இதுக்கு தான் அந்த ராமசாமி கொள்கை பயன்படுத்திய இந்த திராவிட கூட்டத்தையும் இது போன்ற இந்த அயோக்கியத்தனம் செய்யும் திராவிட கூட்டம் திருட்டு கூட்டத்தை ஒழிக்கணும் தான் தமிழ் தேசிய சீமான் அவர்களை நம்ம கண்டிப்பாக தேவையான கட்டாயம் இருக்கிறது. இதனால் திருட்டு திராவிட கூட்டம் வந்து எந்த வழியிலும் தமிழ் தேசியர்களை வள விடாது. திராவிடம் பேரில் எவன் வந்தாலும் விட்டுடுவாங்க. கேட்டால் வந்து பல வாடகை வாய்களை வச்சோ யாரை ஒன்றா வச்சாலும் அவதூறுபடுத்துவாங்க. நேரடியாக செய்ய மாட்டாங்க. நேரடியாக ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பல தெரியாத போல் அவர்களோட பின்னணியில் வச்சு பல வேலைகளை செய்வார்கள். அது இப்போ இந்த செய்தி வந்து பம்பளமாகிறது. விஜயலட்சுமி எப்படி கையில் எடுத்தார்களோ, விஜயலட்சுமி வந்து யோக்கியமான பொண்ணு கிடையாதுப்பா. யோக்கியமான பொண்ணாக இருந்தால் சீமானுக்கு வந்து விஜயலட்சுமிங்கிற பெண்ணுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுப்பாங்க. இந்த பெண் இது ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறார். எல்லா பெண்களும் என்ன பண்றாங்க, பல கன்னட நடிகர்கள் பல பேர் அவரோட திரைத்துறையில் பேசுவது, பழகுவது, காசை பறிப்பது, அவருடைய அந்த இமேஜை பயன்படுத்தி வெளியே தெரிஞ்ச அசிங்கமாகிடும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் காசை பறிப்பது, இது பல குற்றச்சாட்டு ஈடுபடுத்திருக்காரு. அதனால தான் ஒரு அயோக்கிய பெண், இந்த பெண் வந்து காசுக்காக என்ன ஒன்றா சேர்ந்த பெண்ணு அப்படிங்கிறது அம்பலமாகிறது. இதை வச்சு கையில் எடுத்த திமுக அது எடுபடியாமல் போனது. கடந்த சில நாளுக்கு முன்பு நீதிமன்றத்தில் கூட இவங்க ஏன் ஆஜராகலை, பெட்டிஷன் ஆஜராகலை கேட்டிருந்தாங்க. எந்த 4 வாரங்களும் சரியான தகவலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதி எச்சரிக்கையிருக்காங்க. இது இனிமேட்டு அவங்க எங்கே செல்லுபடியாகுது? ஒரு அவதூறம் மட்டும் தான் உங்களை வச்சு கையில் எடுக்கலாம். கடைசியாக நீதிமன்றம் சரியான பாடம் போட்ட விஜயலட்சுமிக்கு தோல்வியில் தான் முடிய போகுது. ஏன்னா இந்த பெண் வந்து 2010 காலத்தில், அந்த காலத்தில் நம்ம மனுஷனாகிய நம்ம எல்லாமே ஒரு பெண்ணை காதலிப்பது வழக்கம். இல்லை கல்யாணம் அன்றைக்கோட ஓடி போடுறான், கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாளே ஓடி போடுறான், நைட்டு ஓடி போடுறான், பொண்ணு எப்பயோ ஓடி போடுறான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? மனமாற்றம் பிடிக்க விலகி போயிறாங்க. நீ மனமாற்றம் விலகி அன்றைக்கி பிடிக்காத விலகி போன பெண்ணு 10 ஆண்டு 20 ஆண்டு இன்னொரு குடும்பத்தில் வாழ்கிற பெண்ணு வந்து என்ன காதலிச்சார் கல்யாணம் பண்ணி எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். இதே போன்று ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நாங்கள் எனக்கு முன்னாடி காதலிச்சாங்க, குடும்பத்தில் வாழ் இவன் காதலிச்சான் அவன் காதலிச்சான்னு ஒரு குடும்பத்தில் போனால் இந்த கலாச்சாரம் என்ன ஆகும்? அடித்து கொள்ள மாட்டாங்க. ஒரு ஆம்பளை போயிட்டு ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு பசங்களோட 20 குடும்பத்தில் வாழ்ந்துட்டு பொண்ணு ஒரு பையன் போயிட்டு ஏங்க இது இந்த பொண்ணு என் கூட இருந்து பக்கத்தில் இருந்தது கல்யாணம் தான் விட்டுருவாங்களா? ஒரு பெண்ணு செய்வது மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ நியாயமான பெண்ணாக இருந்திருந்தால் உன் பக்கம் நிற்பார்கள். நீ இந்த ஒரு தில்லாலங்கடி வேலை வந்து எல்லோருக்கும் அம்பலமாகிறது. நீ சரியான அந்த திராவிடம் உன்னை யூஸ் பண்ணிட்டு உன் முகத்திர கிழின்னு மட்டும் நீ ஜெயிலுக்கு போகிறது உறுதி. இந்த திருட்டு திராவிடத்தை ஒழிக்கணும்னா நாம் தமிழர் கட்சி தமிழ் அரசியல் மட்டுமே ஒரு நேர்மையான அரசியல் மட்டும். எங்கே சமரசம் இல்லை, கூட்டணி இல்லை, நேர்மையான முறை சென்று கொண்டிருக்கிறார். போய் ஸ்டாலின் ஐயா சந்தித்தார் சொல்வார்கள், இங்கே சந்தித்தார் என்று சொல்வார்கள். யாரை சந்தித்தாலும் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? ஒரு கட்சி தலைவர் சொன்னால் யார் வேணாலும் சந்திக்கலாம். எல்லாம் தமிழ் அரசியல் பயன்படுத்துகிறவங்க தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஆதரவு தெரிவிப்பாங்க, ஒரு கொள்கை தெரிவிப்பாங்க. கூட்டணி ஐயா எடப்பாடி அழைப்பார். ஒவ்வொருத்தரும் விமர்சனம், அவரோட கருத்து உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த கருத்துரிமையெல்லாம் விமர்சனம் வந்து பி டீம் ஏ டீம் சொல்கிறதுக்கு முன்னாடி இவரோட நிலைப்பாடு எப்படி தனித்து நிற்கிறாரா, சரியான எதிர்கட்சி சில குற்றச்சாட்டுகளை வெளிப்படுத்துகிறாரா, அவர் செயல்பாடுகளை பொறுத்து தான் நமக்கு மக்கள் கவனிக்க வேண்டும் என்று ஸ்டாலினை சந்தித்து விட்டார், அவரை சந்தித்து விட்டார் என்று அவதூறு பரப்புகளாம் நம்ம மக்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர் அரசியல் செயல்பாடுகளும் எப்படி தீர்க்கமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு தான் நீங்கள் வந்து ஒருவரை நல்லவர் கெட்டவர் சந்திக்க வேண்டும். சார், இவர்களை சந்தித்தார் அவர்களை சந்தித்தார் என்பதல்ல, சந்தித்த பிறகு இவரோட செயல்பாடு எப்படி இருக்குது என்பதை பொறுத்து தான் நீங்கள் வந்து பார்த்து செயல்பட வேண்டும். கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.